2023இல் உயிரிழந்த தமிழ் திரைப்பட பிரபலங்களின் தொகுப்பு. பழம்பெரும் நடிகரும் இயக்குனருமான கே. விஸ்வநாத் அவர்கள். தோற்றம் 19/2/1930, மறைவு 2/2/2023. பரியேறும் பெருமாள் புகழ் நடிகர் நல்லை தங்கராஜ் அவர்கள். மறைவு 2/2/2023. இந்தியாவின் பின்னணி பாடகி வாணி ஜெயராம் அவர்கள். தோற்றம் 30/11/1945, மறைவு 4/2/2023. இயக்குனருமான நடிகர் டி.பி. கஜேந்திரன் அவர்கள். 1965, மறைவு 5/2/2023. காமெடி நடிகர் குணச்சித்திர நடிகருமான மயில்சாமி அவர்கள். தோற்றம் 2/10/1965, மறைவு 19/2/2023. இயக்குனருமான நடிகருமான மனோபாலா அவர்கள். தோற்றம் 8/12/1953, மறைவு 3/5/2023. குணச்சித்திர நடிகர் சரத்பாபு அவர்கள். தோற்றம் 31/7/1951, மறைவு 22/5/2023. நடிகர் ஆர்.எஸ். சிவாஜி அவர்கள். தோற்றம் 26/10/1956, மறைவு 2/9/2023. நடிகருமான இயக்குனருமான ஜி. மாரிமுத்து அவர்கள். தோற்றம் 2/7/1966, மறைவு 8/9/2023. ஜூனியர் பாலையா அவர்கள். நடிகருமான தோற்றம் 28/6/1953, மறைவு 2/11/2023. போண்டாமணி அவர்கள். காமெடி நடிகர். தோற்றம் 19/9/1963, மறைவு 23/12/2023. புரட்சி கலைஞரும் தேமுதிக கட்சியின் தலைவரும் விஜயகாந்த் அவர்கள். தோற்றம் 25/8/1952, மறைவு 28/12/2023.